ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு திருவிளையாடல் புராணத்திலே 58வது படலமாக வாதவூர் அடிகளுக்கு உபதேசம் செய்த படலம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். குலேச பாண்டியன் அப்படிங்கிற மன்னன் மதுரையை சீரும் சிறப்புமாக ஆண்டு கொண்டிருக்கிறான். அதற்கு பின்னால் வந்த அரிமர்த்தன பாண்டியனுக்கு மணிமகுடம் சூட்டி மதுரைக்கு அரசனாக்குகிறான். அந்த அரிமர்த்தன பாண்டியனும் மதுரையை சீரும் சிறப்புமாக நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறான். மதுரைக்கு அருகில் பார்த்தீங்கன்னா திருவாதவூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் சுந்தரனார் என்பவருக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த ஆண் குழந்தைக்கு வாதவூர் வாதவூரார் அப்படிங்கிற பெயரை வச்சு அழைத்து வருகின்றனர். அந்த சிறுவனும் வளர்ந்து எல்லா கலைகளையும் கற்று தேர்ச்சி பெறுகிறான். ஆயகலை 64ஐயும் கற்று நன்றாக தேர்ச்சி பெற்று விட்டான். 16 வயசுக்குள்ள அனைத்து கலைகளையும் கற்று சிறப்பாக தேர்ச்சி பெற்றிருக்கிறான். வளர்ந்து பெரியவனாகிறான். மதுரையை ஆண்ட அரிமர்த்தன பாண்டியனுக்கு வாதவூராரின் அறிவுத்திறமையை ஒரு சிலரால் அறிந்து கொண்டு அந்த வாதவூராரை தனது அரச சபைக்கு அழைக்கிறான். அழைத்து அவனுக்கு மந்திரி சபையிலே ஒரு இடத்தையும் கொடுத்து மந்திரியாக்கி விடுகிறான். வாதவூராரும் அரசனுக்கு நல்ல பல யோசனைகளை சொல்லி அரசாங்கத்தில் நல்ல பேர் அடிக்கிறான். மக்களுக்கும் நல்ல பல திட்டங்களை சொல்கிறான். அமைச்சர் அப்படின்னு இருந்தால் நல்ல யோசனைகளை அரசாங்கத்திற்கு சொல்ல வேண்டும், அரசனுக்கு சொல்ல வேண்டும். இங்கே வாதவூராரும் அரிமர்த்தன பாண்டியனுக்கு நல்ல யோசனைகளை செய்து நாடு செழிக்க அரசனுக்கு நல்ல யோசனைகளை சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருக்கான். இதன் மூலம் மந்திரிகள்னு சொன்னால் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மந்திரிகளிலே சில காலங்களிலே முதன் மந்திரி ஆகிவிடுகிறான். மந்திரிக்கெல்லாம் முதலாவதாவது மந்திரியாக முதல் மந்திரி ஆகிவிடுகிறான். அப்படியே காலங்கள் ஓடுது. இந்த அரிமர்த்தன பாண்டியனும் ஆட்சி செய்துக்கிட்டு இருக்கிறான். ஒரு சமயத்தில் அரசனுக்கு ஒரு யோசனை தோணுது. நமது படைகளிலே குதிரை படைகள் சற்று வீக்காக இருக்குது. யானைப்படை, காலாட்படை எல்லாமே சிறப்பாக இருக்குது. குதிரைப்படை மட்டும் கொஞ்சம் பலம் குன்றி இருக்குது. அந்த குதிரைப்படையை நாம் பலமிக்கதாக ஆக்க வேண்டும், குதிரைப்படையை பெரிதாக ஆக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு வாதவூராரை அழைக்கிறான். அழைத்து, வாதவூராரே, கஜானாவிற்கு செல்லுங்கள், உங்களுக்கு வேண்டிய பணங்களை, பணம் பொருள்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நாம் குதிரைப்படையை பலமிக்கதாக ஆக்க வேண்டும். நீங்கள் போய் என்ன பண்ணுறீங்கன்னா, பணம் பொன் பொருள் தங்கத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் குதிரையை, நிறைய குதிரையை வாங்கிட்டு வாங்க. நாம் குதிரைப்படையை வெகு சிறப்பாக பலமிக்கதாக நம் நாட்டுக்கு ஆக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லி வாதவூராரும் கஜானாவுக்கு போய் சாக்கு சாக்காக பணங்கள், பொன் பொருள், தங்க கட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு, குதிரை வாங்குறதுக்கெல்லாம் காசு வேணுமே, எடுத்துக்கிட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கிறாரு. அப்போ மதுரையிலிருந்து வடகிழக்கு பகுதிக்கு போய்கிட்டே இருக்கிறார். அங்கே பார்த்தீங்கன்னா குதிரை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு கோவில் ஒன்று இருக்குது, சிவன் கோவில். அந்த கோவிலில் போய் சொக்கநாதரை வேண்டுறார். இறைவா, அரசன் என்னை நம்பி நிறைய பொன் பொருள் பணத்தை கொடுத்துருக்கான் குதிரை வாங்க சொல்லி. இந்த பணம் நல்ல முறையில் செலவழிய வேண்டும், பயன்பட வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறான். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாதவூர் அடிகளாருக்கு இறைவன் சொக்கநாதர் ஒரு நல்ல ஞானத்தை அளிக்க நினைக்கிறார். அப்போ ஒரு அந்தணர் வடிவில் ஒரு குருவாக பல மாணவர்களுடன் வந்துக்கிட்டே இருக்கிறார். ஒரு மரத்தடியில் உட்காந்துக்கிறார். திருப்பெருந்துறை அப்படிங்கிற ஊரில் உட்கார்ந்து மாணவர்களுக்கு ஞானத்தின் பொருட்களை எல்லாம் சொல்லி, வேதத்தின் பொருட்களை அர்த்தங்களை சொல்லி விளக்கி கொண்டிருக்கிறார். திருப்பெருந்துறைக்கு இங்கே வாத ஊராரும் குதிரை வாங்குவதற்காக அந்த வழியே போகிறார். இறைவனார் மற்ற மாணவர்களுக்கு ஞானத்தின் பொருட்களையும் வேதங்களின் அர்த்தங்களையும் சொல்லுவதை பார்த்து அப்படியே மெய்மறந்து நிற்கிறார். ஆஹா, இவர் யாருன்னே தெரியலையே, இவ்வளவு அழகா வேதத்திற்கும் ஞானத்திற்கும் பொருட்களை விளக்கி சொல்லி கொண்டிருக்கிறாரே அப்படின்னு அப்படியே மெய்மறந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்படியே கண்ணில் நீர் வடியுது, ஆனந்த கண்ணீர். இறைவனாக வந்திருக்கும் அந்தணனிடம் நேர வாதவூரார் போகிறார். இதையெல்லாம் இறைவன் தனது ஓரக்கண்ணால் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பாப்பா வா வா வா, இதுக்குத்தானே உன்னை நான் வரவழைக்கிறதுக்கு தானே இந்த திருவிழாவில் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன், வாப்பாங்கிறார். வந்த உடனே வாதவூரார் தலையிலே கையை வைத்து ஆசீர்வாதம் செய்கிறார். இறைவனின் அந்த இறைவன் என்று தெரியவில்லை இவருக்கு, இருந்தாலும் அந்த இறைவனின் கைப்பட்டதும் தனது தலையில் பட்டதும் வாதவூராருக்கு ஏதோ ஒரு புத்துணர்வு ஏற்பட்டதை போல் உணர்கிறார். பின்ன இருக்காதாங்க ஞானிகள், சாதுக்கள், நல்லவர்கள், இவர்களை சந்தித்து நாம் ஆசி பெற்றால் நமக்கு நல்லதே நடக்கும். பெரியவங்களை மதிக்கணும், பெரியவங்கக்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். இதெல்லாம் இப்போ இந்த செயல்லாம் இப்போ ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. இதை நம்ம மீண்டும் புதுப்பிச்சுக்கிறணும். பெரியவங்களை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும். வீட்டில் வந்தாங்கன்னா ஒரு நல்ல நாள், பெரிய நாள், பெரிய பிறந்த நாள், கல்யாண நாள், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கினால் நாம் நலமாக வாழ்ந்து விடலாம். அவர்களுடைய ஆசி எப்பொழுதும் நம்மளுக்கு கிடைத்துக்கிட்டே இருக்கணும். இங்கே இறைவன் தலையில் கையை வச்சு ஆசீர்வதித்து ஞானத்தையும் வழங்கிவிட்டார். உடனே வாதவூரார் அந்த இறைவனை பற்றிய செந்தமிழால் பல பாக்களை, பல பாடல்களை பாடுகிறார். இதையெல்லாம் இறைவன் பார்க்கிறார். வாதவூராருக்கு மாணிக்க வாசகர் அப்படிங்கிற பெயரை அந்த இடத்துலையே சூட்டுறார். அன்று முதல் வாதவூரார் மாணிக்க வாசகர் என்ற பெயரிலேயே அழைக்கப்பட்டார். மாணிக்க வாசகரிடம், அப்பா நீ கொஞ்ச நாள் இங்கேயே சிறிது காலம் தங்கியிரு, உனக்காக ஒரு சில வேலைகள் காத்துக்கிட்டு இருக்கு, ஆகையால் இங்கேயே தங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். குருவாக வந்து தனக்கு ஞானத்தை வழங்கிய இறைவனுக்கு மாணிக்க வாசகர் ஒரு கோவிலை கட்ட என்றார். கோவிலை கட்டணும்னு மனசில் நினைக்கிறார். கையில் தான் பணம் இருக்கே, குதிரை வாங்குற காசு இருக்கே, பணம், நகை, பொருள், தங்கம், ஆபரணங்கள் எல்லாம் இருக்குது. இதை பூரா வச்சு அதாவது திருவாதவூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் கோவிலை சிவனுக்கு கொட்டுகிறார். மதுரையிலே மீனாட்சி அம்மன் ஆலயம் மிகப்பெரிய பரந்த நிலப்பரப்பிலே இருக்கிறது. அதே மாதிரி கட்ட வேண்டும் என்ற ஆசை மாணிக்க வாசகருக்கு வந்துவிட்டது. இறைவனுக்கு மதுரையில் இருக்க மீனாட்சி அம்மன் கோவிலைப் போலவே சிறிதாக ஒரு கோவிலை மீனாட்சி அம்மனையும் அப்பன் சொக்கநாதரையும் அங்கே சிலையாக பிரதிஷ்டை பண்ணி ஒரு கோவிலை கட்டுகிறார். கோவிலை கட்டி அதற்கு கும்பாபிஷேகம், புனித நன்னீராட்டு விழா, குடமுழக்கெல்லாம் நடத்துகிறார். நடத்திட்டு அங்கேயே தங்கி இறைவன் மீது பாக்களை பாடி பாடல்களை பாடி இறைவனை மகிழ்விச்சுக்கிட்டே இருக்கிறார். இங்கே மதுரையில் மன்னன் பார்க்கிறான், அரிமர்த்தன பாண்டியன். என்னடா இது, வாதவூரார் போனாரே குதிரை வாங்குறேன்னு, குதிரையை காணமே, மதுரைக்கு குதிரை வரவில்லையே அப்படின்ட்டு ஒரு ஓலையை எழுதி வீரர்களிடம் அனுப்புகிறார். வாதவூராரை பார்த்து ஏன் குதிரை வரவில்லை அப்படின்னு கேட்டுவாங்க அப்படின்னு அனுப்புகிறாரு. அவங்களும் குதிரையில் வடகிழக்கு திசையாக போகிறாங்க. போய் இங்கே வந்து வாதவூரார் மாணிக்க வாசகர் என்ற பெயரிலே இருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அரசன் கொடுத்த ஓலையை காண்பிக்கிறாங்க. அப்போ மாணிக்க வாசகர் அந்த ஓலையை பிரித்து பார்க்குறார். பார்த்தா, என்னப்பா குதிரை வாங்க காசெல்லாம் வாங்கிட்டு போனால் குதிரையை காணுமே, மதுரைக்கு எப்போ வர்ற அப்படின்னு அதில் எழுதியிருக்கு. அப்போ தான் வாதவூரார் என்ற மாணிக்க வாசகருக்கு நினைவே வருது. அச்சச்சோ, மன்னன்ட காசு பணம் தொட்டு பொன் பொருள் ஆபரணம் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கிட்டு வந்தோம், அந்த காசுக்கு நாம் இப்போ கோவிலை கட்டிவிட்டோம், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு சரி ரைட்டு பதிலுக்கு இவர் ஒரு ஓலையை கொடுத்து அனுப்புகிறார். யார்? வாதவூரார் என்ற பெயரில் இருக்கும் மாணிக்க வாசகர். வீரர்களிடையே, மன்னா ஆடி போய் ஆவணியிலே மதுரைக்கு குதிரை வந்து சேரும் அப்படின்னு ஒரு ஓலையை அனுப்புகிறார். வீரர்களும் போய் மன்னன்ட்ட சேர்த்துடுறாங்க. சரி வர்றப்ப வரட்டும் அப்படின்ட்டு மன்னன் இருக்கிறான். இங்கே மாணிக்க வாசகர் தான் கட்டிய கோவிலுக்கு சென்று அப்பன் இறைவனிடம் வேண்டுகிறார். இறைவா, எனக்கு என்ன இந்த சோதனை, மன்னன் வந்து என்னை சும்மா விட மாட்டேன், அவன் குதிரை வாங்குற காசுல தான் உனக்கு நான் கோவிலை கட்டிவிட்டேன், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறான். அதற்கு அசரி ஒலி ஒன்று கேட்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ முன்னாடி மதுரைக்கு போ, பின்னாடி யாம் குதிரையுடன் வருகிறோம் அப்படின்ட்டு அந்த மாணிக்க வாசகருக்கு, வாதவூரார் என்ற மாணிக்க வாசகருக்கு பல உபதேசங்களை செய்து மதுரைக்கு அனுப்புகிறார். சரி, ஏதோ இறைவன் சொல்கிறார், நாமளும் போயிட்டு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு இறைவன் சொன்னதை பேச்சை கேட்டு மாணிக்க வாசகரும் மதுரைக்கு செல்கிறார். பின்னால் இறைவன் குதிரையை கொண்டு மதுரைக்கு சென்றாரா அப்படிங்கிறது அடுத்த படலத்தை பார்க்கலாம். இந்த 58வது படலத்திலே வாத ஊராருக்கு இறைவன் உபதேசித்த படலமாக 58வது படலமாக நாம் தெரிந்து கொண்டோம். இது திருவிளையாடல் புராணத்திலே 58வது படலமாக வருகிறது. அடுத்த பதிவு பார்த்தீங்கன்னா 59வது படலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நரியை பரியாக்கிய படலம். இப்போ குதிரை வாங்கலை, குதிரையை கொண்டு போகணும். அப்போ என்ன பண்ணலாம்? அங்கே திருவாதூர நரிகள் நிறைய இருக்குது. அதை பரியாக்கி, பரி என்றால் குதிரை, பரியாக்கி மதுரைக்கு கூட்டி செல்கிறார். இதுதான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். எப்படி போகிறார், ஏன் போகிறாருங்கிறத பார்ப்போம். இது 58வது படலம். வாதவூராருக்கு உபதேசித்த படலமாக நாம் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.